சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு நான்கு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறையில் இருந்தபடியே கட்சியையும் ஆட்சியையும் ஆட்டுவிக்க நினைத்த சசிகலா அதற்காக தினகரனை துணை பொதுச் செயலாளராக நியமித்தார். ஆனால் தினகரனோ சசிகலா நினைப்பதற்கு மாறாக செயல்பட ஆரம்பித்தார். இந்நிலையில் தினகரன் பணப்பட்டுவாடா தேர்தல் ஆணையத்திற்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் சிறை சென்றார். இதனால் தனது குடும்ப உறுப்பினர்கள் மூலம் அரசியல் நகர்வுகளை நடத்த முடியவில்லை. இதனால் சசிகலா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாக தெரிகிறது. பலவிதமான எண்ண ஓட்டங்களால் இரவு நேரங்களில் தூக்கமில்லாமல் சித்தப்பிரமை பிடித்தது போல் இருக்கிறாராம். மேலும் சில நேரங்களில் தன்னிலை மறந்து அலறுகிறாராம். சசிகலா திடீர் திடீரென அலறுவதை கண்ட இளவரசி மிரண்டு போய் சிறை மருத்துவர்களை அழைத்து கூறியிருக்கிறார். சசிகலாவை செக் செய்த போது டாக்டர்களே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காரணம், சசிகலாவிற்கு பிரஷர் ஹை லெவலில் இருந்திருக்கிறது. இதை இப்படியே விட்டால் மூளை வரை பாதிப்பை ஏற்படுத்திவிடும் என்று எச்சரித்த டாக்டர்கள் தற்போது அவர் நன்றாக தூங்குவதற்கு தூக்க மாத்திரைகளை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.